தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் மயிலாப்பூர் சபாபதி சுவாமிகள்னு பார்த்தோம். இந்த சமாதி எங்க இருக்கு? மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் தெற்கு மாட வீதி, ரொம்ப பரபரப்பான வீதி. அந்த வீதியில ஒரு சின்ன சந்து, ஆதம் தெரு, ஆடம் தெரு அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சின்ன சமாதி. எப்படி போகணும்? ஆதம் தெரு வழியா போகலாம். கற்பகம் விடுதின்னு ஒரு விடுதி இருக்கு, அந்த விடுதிக்குள்ள போயும் போகலாம். அந்த விடுதியோட கார் பார்க்கிங்ல இந்த சமாதி காணப்படுகிறது. இந்த சமாதியில இருக்கிற இந்த சபாபதி சுவாமிகள் திருவண்ணாமலை ஆதீனத்துல வந்த ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு செவிவழி செய்தி உலவுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா நான்காவது ஆதீனம், அவர் பேர் கனக சபாபதி தேசிகர்னு பேர். ஒருவேளை அவராக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாவது ஆதீனகர்த்தா, திருவண்ணாமலை ஆதீனத்துல இருபத்தி ஏழாவது ஆதீனமாக இருந்தவர். அவர் பேர் என்ன? அண்ணாமலை தேசிகர்னு பேரு. ஒருவேளை அவரா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, அந்த இருபத்தி ஏழுக்கு அடுத்து முப்பத்தி ஆறாவது ஆதீனகர்த்தா, அவர் பேர் பார்த்தீங்கன்னா அருணாச்சல தேசிகர்னு பேர். அருணாச்சல தேசிகர்னு பேர். அவராக இருக்கலாம்னு சொல்றாங்க. இதனால தான் இந்த இடத்துல அண்ணாமலையார் பிரதானமாக இடம் வகிக்கிறார். இவரோட பேர் என்ன? இருபத்தி ஏழாவது அண்ணாமலை தேசிகர், முப்பத்தி ஆறாவது அருணாச்சல தேசிகர். இவங்கெல்லாம் ஒருவேளை திருவண்ணாமலையில தலைமையகமாக இருந்தபோது அந்த இடத்துல இருந்திருக்கலாம். அதனால இந்த இடத்துல வழிபடுகிற இந்த இறைவனுக்கு அண்ணாமலையார்னு ஒரு பேர் இருக்கு. எந்த மடாதிபதி, எந்த ஆதீனகர்த்தர் அப்படின்னு தெளிவாக தெரியாத காரணத்தினால அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஜீவசமாதியில இருக்கிற ரெண்டு லிங்கங்களுக்கும் அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு பேர் வச்சுட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு மகான் குடிகொண்டிருக்கிறார், ஒரு மகானது ஜீவசமாதி காணப்படுகிறதுன்னு யாருக்குமே தெரியாததற்கு காரணம் இந்த லிங்கத்துக்கு பக்கத்துல அண்ணாமலையார்னு பேர் வச்சிருக்கிறது தான் காரணம். அது மகானாக இருந்தாலும் சரி, மகேஸ்வரனாக இருந்தாலும் சரி, நம்ம வழிபடணும்.
இந்த இடத்துல இந்த சுவாமிகள் ஜீவ சமாதி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பிரகாரம் சுற்றுகிற போது ஒரு பள்ளத்துக்குள்ள இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் காணப்படுகிறது. எதற்காக? தியானம் செய்வதற்காக. இந்த இடத்துல வரக்கூடிய அன்பர்கள் இந்த மகானை நினைத்து தியானம் இருக்கலாம். ஒரு சித்தருடைய சந்நிதிக்கு செல்கிறோம், ஒரு மகானுடைய சந்நிதிக்கு செல்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எது சிறப்பு அப்படின்னா தியானம் சிறப்பு. தியானம்னா என்ன? அமைதியா இந்த மகானை நம்ம மனசுக்குள்ள வாங்கி அந்த மகானை மனசார நம்ம நினைக்கிறது தான் தியானம் என்று சொல்லப்படும். அந்த தியானம் செய்கின்ற நேரத்துல நமக்கு வேறு எந்த விதமான யோசனையோ எண்ணமோ எதுவுமே வந்துடக்கூடாது. அதனால இந்த இடத்துல அப்படி ஒன்று வச்சிருக்காங்க. இந்த சபாபதி சுவாமிகளை பத்தி அதிகம் குறிப்புகள் நமக்கு கிடைக்கல. ஆனாலும் என்ன சொல்றாங்க, இவருக்கு நவகண்ட யோகம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சித்தர்கள் வாழ்க்கையில நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மகானுக்கு அத்துப்படி தெரிஞ்ச ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நவகண்ட யோகம் அப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில பல சித்தர்கள் அந்த நவகண்ட யோகத்துல சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். குறிப்பா ஷீரடி சாய்பாபா அவரோட வாழ்க்கையில பார்த்தா நவகண்ட யோகம் அப்படின்னா இந்த உடம்பு அப்படி ஒன்பது துண்டுகளாக காணப்படும். நவன்னா ஒன்பது, ரெண்டு கை தனியா இருக்கும், ரெண்டு கால் தனியா இருக்கும், தலை தனியா இருக்கும், உடம்பு தனியா இருக்கும். இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பார்ட்டு, ஒன்பது பகுதிகள், உடலுடைய இந்த பகுதிகள் பிரிஞ்சு இருந்தது அப்படின்னா நம்ம பார்த்து என்ன நினைப்போம்? ஐயோ யாரோ அவரை வெட்டிட்டு போயிட்டாங்க, யாரோ இந்த சித்தரை கண்டந்துண்டமா வெட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படி ஏதானு பக்தர்களோ அந்த வழியாக செல்கின்றவர்களோ இதை பார்த்து அதிர்ச்சி ஆகிற போது அந்த ஒன்பது துண்டுகளும் ஒன்றாக இணைந்து விடுமா, ஒன்னா சேர்ந்துடும். இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னா ஒரு கை வெட்டுப்பட்டு விட்டதுன்னா அந்த கையை சேர்க்கறதுக்கு இன்றைக்கு இருக்கிற மருத்துவ முறைப்படி மருத்துவர்கள் எவ்வளவு போராடுகிறார்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா நமது சனாதன தர்மத்துல இந்த பாரத தேசத்துல இங்கே இருக்கின்ற யோக கலைகள்ல இந்த உடலை பார்த்து பார்த்தா பிரிச்சு வச்சு இந்த பார்ட் அத்தனையும் மீண்டும் சேருவதற்கு ஒரு யோக கலையானது அந்த காலத்துல சொல்லி இருக்கிறார்கள். இதைத்தான் அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவோம். இத்தனையும் நமக்கு கிடைச்சாச்சு, இத்தனை யோக கலைகளும் நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன வேண்டும்?
இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒண்ணுமே வேண்டாம். அதனாலதான் முற்றும் துறந்த முனிவர்கள், பொருளாசை இல்லாதவர்கள், குடும்பத்தின் மேல் பாசம் இல்லாதவர்கள், இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க தான் மகான்கள் ஆனார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் இன்றைக்கு நாம் தரிசித்த சபாபதி சுவாமிகள். இந்த மகான் திருவண்ணாமலை பிறப்படும் என்று சொல்வார்கள், மயிலாப்பூர் என்று சொல்வார்கள். ஆனால் மயிலாப்பூர்ல தெற்கு மாட வீதியில ஆடம் தெருவில் இந்த மகான் இன்றைக்கும் அருளி கொண்டிருக்கிறார். இந்த மகானை தரிசித்து சபாபதி சுவாமிகளின் அருளை அனைவரும் பெற வேண்டும். இந்த மகான் நமக்கு அருள்வதற்காக சென்னை மாநகரத்திலே மயிலாப்பூரிலே இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த மகானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேரு பொன்மணி தட்டார்னு பேர். பொன்மணி தட்டார். எங்க இருக்கு இவருடைய சமாதி? தஞ்சாவூர்ல இருக்கு. இந்த மகானை நாளைய தினம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.